உலகெங்கும் உள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை காண வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை தங்களிடம் கொண்டு சேர்த்திருக்கின்ற பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றும் ஒரு ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு பாக்கியத்தை பெற்றுத்தந்த அஷ்டமாதிபதி அப்படின்ற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம ஒரு ஆணுடைய ஜாதகத்தை பார்க்க இருக்கிறோம். இந்த ஜாதகர் இருபத்தி ஐந்து நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் நள்ளிரவு நாற்பத்தோரு நிமிடத்திற்கு மேலூரில் பிறந்தவர் இந்த ஜாதகர். இந்த ஜாதகர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட தொடக்கத்தில் வந்திருந்தார். அப்போ அவருக்கு சுக்கிர திசை முடிந்து சூரிய திசை ஆரம்பிக்கின்ற தருவாயாக இருந்தது. அவர் இதுக்கு முன்னாடி நிறைய ஜாதகத்தை மற்ற ஜோதிடர்களை காட்டும் பொழுது அவர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த திசை உங்களுக்கு சிறப்பாக இருக்காது, நிறைய நஷ்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும், உடல்நிலை கெடும், வீடு வண்டி வாகனங்கள் எல்லாமே சேதமடையும் அப்படின்ன மாதிரி அவரை கொஞ்சம் பயமுறுத்தி விட்டார்கள். ஏன்னா சூரியன் அஷ்டமாதிபதியாக வந்து நாலாம் இடத்துல இருந்து தசை நடத்துகிறாரு அப்படின்னு ஒரு காரணத்தை மேற்கோள் காட்டி அந்த பலன்களை கூறியிருந்தார்கள். அந்த கேள்வியோடவே இந்த ஜாதகர் வந்திருந்தார். அவரோட ஜாதகத்தை ஆய்வு செய்துவிட்டு நம்ம கூறிய பலன், இந்த சூரிய திசை உங்களுக்கு அபரிவிதமான நன்மையை செய்ய இருக்கிறது, அதுவும் குறிப்பாக நிறைய இன்னுமே ஒரு ரெண்டு வீடு வரைக்கும் நீங்கள் வாங்குவீர்கள் அப்படின்ன மாதிரி ஒரு பலன்களை சொல்லியிருந்தோம். அதற்கு என்ன காரணம், அதற்குண்டான கிரக அமைப்பு என்ன, அதற்குண்டான மூல நூல் என்ன அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு இந்த பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அதனால் தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இப்போ இந்த ஜாதகத்தை பார்ப்போம். ஜாதகர் பிறந்தது இருபத்தி ஐந்து நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது நள்ளிரவு நாற்பத்தோரு நிமிடத்திற்கு மேலூரில் பிறந்தவர். ஜாதகர் மகர லக்னம், இரண்டாம் இடத்தில் கேது பகவான், மூன்றாம் இடத்தில் சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், நான்காம் இடத்தில் சூரியன், ஏழாம் இடத்தில் குரு பகவான், எட்டாம் இடத்தில் சனி பகவான், ராகு பகவான் இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். ஜாதகர் பிறந்தது புதன் திசையில், இருப்பு பதினாறு வருடம் ஒரு மாதம் ஏழு நாள் இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. இவருக்கு பார்க்கும் பொழுது சுக்கிர திசை கடைசியாக இருந்தது. இப்போ இவருக்கு சூரிய திசை நடந்துக்கிட்டு இருக்குது. ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்குமே இவருக்கு இப்போது சூரிய திசை நடப்பில் இருக்கிறது. இவருக்கு மற்றவர்கள் கூறியது போல் அஷ்டமாதிபதி திசை தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அஷ்டமாதிபதி நாலாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். அஷ்டமாதிபதி உச்சம் பெறுவது அப்படின்றது நிறைய பாதிப்புகளை கொடுக்கும். அதுவும் நாலாம் இடத்துல இருக்கிறதால வண்டி வாகனங்கள், சொத்து சுகங்கள், தாய்க்கு உடல்நலம், இவங்களோட உடல்நலம் எல்லாமே பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம கூறியதற்கு உண்டான ஆதார பாடலானது ஜம்பு மகரிஷி வாக்கியம் அப்படின்ற ஒரு நூலில் இருந்து ஒரு பாடலை இப்போ நம்ம இங்கே பார்ப்போம். அந்த பாடலானது, லக்கினத்தோன் இருக்கின்ற ராசிநாதன் இசைந்து ஐந்து ஒன்பதில் லக்கின கேந்திரத்தில் மேவ பலமாக மூல திரிகோண உச்சமாக இருக்க பர்வத யோகமுடைய உடையோனாயிருந்து மலைகளிலும் சேத்திர தீர்த்தங்களிலும் சென்று மந்திரங்கள் கற்று உணர்ந்து மூலிகள் மூலிகைகள் காண்பான். நலமுடனே சித்த புருஷனாய் விளங்கி ஞானத்தில் பாக்கியவானாய் இருப்பான் தானே அப்படின்றது அந்த பாடல். இந்த பாடலை அவருக்கு சொல்லி, அதாவது இந்த பாடலோட சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி நின்ன வீட்டுக்கு அதிபதி. அவர் லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திலேயோ அல்லது ஒன்பதாம் இடத்திலேயோ இல்லை லக்ன கேந்திரத்திலேயோ நின்று மூல திருகோணமாகவோ உச்சமாகவோ இருந்தால் பர்வத யோகம் அப்படின்னு இந்த பாடல் சொல்லுகிறது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மகர லக்னம், லக்னாதிபதி சனி பகவான், அவருக்கு வீடு கொடுத்தவர் சூரியன். அவர் லக்ன கேந்திரத்தில் நின்று உச்சமாக இருக்கிறார். ஆக பாடல் கூறியபடி அந்த கிரகம் அமைந்து இப்போ இந்த சூரிய திசை நடப்பில் இருக்கிறது. மற்றவர்கள் கூறியது போல் அஷ்டமாதிபதி திசை அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த அஷ்டமாதிபதி லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவராக மாறி லக்னாதிபதிக்கு பாக்கியஸ்தானத்தில் நின்று உச்சமாக இருக்கிறதால அவர் நற்பலன்களை செய்யக்கூடியவராக மாறிவிடுகிறார். அதனால் என்ன ஆயிடுச்சு, அவருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், எட்டாம் இடத்தை சார்ந்த மறை பொருளை தேடி செல்லுகின்ற விஷயங்கள் இதெல்லாமே அவருக்கு நடக்கிறது. அதே மாதிரி அவருக்கு சொல்லியிருந்தோம், தீர்த்த யாத்திரை இதெல்லாம் போகிற ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லும்பொழுது எனக்கு ரொம்ப நாளாக காசி போகணும், ரிஷிகேஷு இதெல்லாம் போகணுன்ற எண்ணம் இருக்குது அப்படின்னாங்க. இது எல்லாமே இந்த ஆறு வருஷ காலத்தில் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி ஒரு ஒரு தடவை காசி போயிட்டு வந்துட்டார். இப்போ அடுத்ததாக ரிஷிகேஷ் போகிறதுக்குண்டான வேலைகளும் அவர் செய்து கொண்டிருக்கிறார். சொன்ன மாதிரி இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு புது மனையும் அவர் வாங்கியிருக்கிறார். ஜாதகர் பொதுவாகவே ஆன்மீக சிந்தனை நிறைய உடையவர். அதுக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்தை குரு பகவான் பார்க்கிறார், கேதுவும் குருவின் சாரத்தில் இருக்கிறார். இப்போ நடக்கக்கூடிய அந்த சூரிய திசைக்கு சாரம் கொடுத்தவரும் கேது பகவான் தான். அதனால் இந்த ஒரு காலகட்டத்தில் இவருக்கு நிறைய ஆன்மீக தொடர்புகள், ஆன்மீக சிந்தனைகள் வரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு. அஷ்டமாதிபதி பலமாக இருந்தாலும் இங்கே லக்னாதிபதியும் பலமாகத்தான் இருக்கிறார். அவர் எட்டில் மறைந்தாலும் அவர் வர்க்கோத்தமமாக இருக்கிறார். மேலும் அவருக்கு சாரம் கொடுத்த சுக்கிர பகவான் உச்சமாகவே இருக்கிறார். ஆக இந்த சூரிய திசை மிகவும் சிறப்பான பாக்கியங்களை தந்து விடுகிறார் இந்த அஷ்டமாதிபதி அப்படின்றதான் நம்ம தலைப்பாக இங்கே எடுத்திருக்கிறோம். அதனால் இங்கே நம்ம முக்கியமாக பார்த்த விதி, லக்னாதிபதி நின்ன வீட்டுக்கு அதிபதி ராசிநாதன் லக்னத்திற்கு ஐந்து ஒன்பதிலேயோ அல்லது ஒன்று நான்கு ஏழு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய கேந்திரத்திலேயோ நின்று அவர் நிற்கிற வீடு மூல திருகோணமாகவோ அல்லது உச்சமாகவோ இருந்தால் அந்த திசை அவங்களுக்கு நிறைய பாக்கியங்களை கொடுக்கின்றது அப்படின்ற ஒரு முக்கிய விதிகளை நம்ம இன்றைக்கி இங்கே பார்த்திருக்கிறோம். இது போல் நம்ம தொடர்ந்து ஜாதக ஆய்வு பகுதிகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதனால் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்துமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்கள் அனைவரும் மற்றும் ஒரு ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.